தங்கத்திற்கு திடீர் நோ! உலக தங்க மார்க்கெட்டையே ஆட வைக்கும் இந்தியா! ஸ்மார்ட்டான மூவ்! தங்கத்தின் விலையில் ஏற்படும் நிலையற்ற தன்மை காரணமாக இந்திய ரிசர்வ் வங்கி தற்காலிகமாக தங்கம் வாங்குவதை நிறுத்தியுள்ளது. அமெரிக்காவில் வட்டி விகிதம் குறைப்பால் இப்பொழுது தங்கம் விலை உயருகிறது. எதிர்காலத்தில் குறையும். இப்போது வாங்குவது ஸ்மார்ட்டான முடிவு என்பதால் இந்தியா இப்பொழுது தங்கம் வாங்காமல் பின்வாங்கியுள்ளது. உலகளாவிய மத்திய வங்கிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் எண்பத்தி நான்கு பில்லியன் மதிப்புள்ள தங்கத்தை வாங்கியுள்ளன. அமெரிக்க கருவூல பத்திரங்கள் மற்றும் டாலரின் மதிப்பில் ஏற்படும் ஏற்றத்தாழ்வுகள் காரணமாக மத்திய வங்கிகளுக்கு தங்கம் ஒரு முக்கியமான முதலீடாக மாறியுள்ளது. இருப்பினும் தங்கத்தின் விலை தற்பொழுது மீண்டும் உயரத் தொடங்கியுள்ளதால் இதில் முதலீடு செய்வது சவாலாக மாறியுள்ளது. டிஎஸ்பி மியூச்சுவல் ஃபண்ட் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அறிக்கையின்படி உலக தங்கச் சந்தையில் இந்தியாவின் பங்கு பதினைந்து சதவிகிதம் ஆகும். இதன் மதிப்பு சுமார் இருபத்தி மூன்று டிரில்லியன். தற்போதைய உலக அந்நிய செலாவணி கையிருப்பு சுமார் பனிரெண்டு புள்ளி ஐந்து டிரில்லியன் எனவும் அந்த அறிக்கை கூறுகின்றது. இதுவரை வெட்டியெடுக்கப்பட்ட தங்கத்தில் அறுபத்தி ஐந்து சதவிகிதம் நகைகள் வடிவில் உள்ளன. உலக பொருளாதாரம் மோசமடைந்து வருவதால் அடுத்தது என்ன நடக்கும் என்ற நிச்சயமற்ற தன்மை நிலவுகின்றது. இதனால் பல நாடுகளும் தங்கத்தை வாங்கி குவிக்க தொடங்கியுள்ளன. கடந்த ஐந்து ஆண்டுகளில் ரிசர்வ் வங்கியின் தங்க இருப்பு முப்பத்தி ஐந்து சதவிகிதம் அதிகரித்து இரண்டாயிரத்து இருபது நிதியாண்டில் அறுநூற்றி ஐம்பத்தி மூன்று டன்னிலிருந்து மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் எட்நூற்று எண்பது டன்னாக உயர்ந்துள்ளது. உலக தங்க தரவரிசையில் இந்தியா உயர்ந்துள்ளது. தங்க இருப்பில் உலகின் ஏழாவது இடத்தில் இந்தியா உள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்தில் பத்தாவது இடத்தில் இருந்தது குறிப்பிடத்தக்கது. உலக தங்க கவுன்சிலின் கூற்றுப்படி இந்தியாவின் மொத்த அந்நிய செலாவணி இருப்பில் தங்கம் இப்போது பதிமூன்று புள்ளி முப்பத்தி ஐந்து சதவிகிதமாக உள்ளது. இது இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் ஆறு புள்ளி எண்பத்தி ஆறு சதவிகிதமாக இருந்தது. இந்தியாவின் இந்த விரைவான வளர்ச்சி சீனாவிற்கு சவாலாக மாறக்கூடும். சமீபத்திய ஆண்டுகளில் டாலர் நிலையற்றதாக இருப்பதால் தங்கம் நிலையான பொருளாதார பாதுகாப்பை வழங்குகின்றது. அமெரிக்க டாலர் உலகளவில் ஆதிக்கம் செலுத்தும் இருப்பு நாணயமாக இருந்தாலும் அதன் மதிப்பில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்கள் காரணமாக டாலரை முழுமையாக நம்ப முடியாத நிலை உள்ளது. அமெரிக்க பங்குச் சந்தையில் ஏற்படும் மாற்றங்கள் டாலர் இருப்புகளை வைத்திருக்கும் மத்திய வங்கிகளை பாதிக்கின்றன. நடப்பு நிதியாண்டின் முதல் பதினோரு மாதங்களில் இந்தியாவின் தங்கம் மற்றும் வெள்ளி உட்பட விலைமதிப்பற்ற உலோகங்களின் மொத்த இறக்குமதி எழுபத்தி நான்கு பில்லியனை தாண்டியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் இந்தியா எழுபத்தி நான்கு புள்ளி எண்பத்தி ஓரு பில்லியன் மதிப்புள்ள தங்கம் மற்றும் வெள்ளி பொருட்களை இறக்குமதி செய்தது. இதில் சுமார் ஐந்து பில்லியன் இறக்குமதிகள் அமெரிக்காவிலிருந்து வந்தவை. இதை இரண்டு அல்லது மூன்று மடங்கு உயர்த்த இந்தியா திட்டமிட்டுள்ளது. அமெரிக்காவுடனான வர்த்தக பற்றாக்குறையை குறைக்கும் முயற்சியில் இந்திய ரிசர்வ் வங்கியின் தங்கம் வாங்கும் போக்கு நாட்டின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றது.